சொல்லிட்டாரு. அந்த உண்மையை நான் காப்பாத்துறதுக்கு எங்க பிரபு வேணாம் தலைவர் விடுங்க பார்த்துக்கலாம், எங்க பேச போனாலும். அதனால
ஏற்படுத்திய இன்று வரை இந்த பாஜக சங்கிகளால் தமிழ்நாட்டிலே கால் ஊன முடியாததற்கு நமக்கு விதைத்திருக்கின்ற திராவிட சிந்தனை விதையை விதைத்த.
நிகழ்ச்சியிலும் மேடையிலும் வீற்றிருக்கிற கழகத்தினுடைய விலை மதிக்க முடியாத நிர்வாகிகளே, நடுவர் பெருமக்களாய் இந்த மேடை.
இலவம் ஈங்கை கடுப்ப மாத்தி அவரை கொன்றை பகன்றை பெண்டிர் விளாசம் வஞ்சிப்பூ பிச்சிப்பூ கருநொச்சிப்பூ தும்பை துழாய் தோற்றி நந்தி நரவம் வாரம் வீரம் புன்னாகம். கொடுக்க கொடுக்க குறைபடாத செல்வம், கொடுத்தாலும் நிறைவற்றி குறைபடாத செல்வம். அப்படிப்பட்ட கல்வி செல்வத்திலே அனைவருக்கும் சமச்சீர் கல்வி திட்டத்தை கொண்டு வந்து சமத்துவத்தை முன்னிறுத்தினார் நம் டாக்டர் கலைஞர் அவர்கள். எந்த ஒரு மனிதனை நின்றால் தீட்டு, எழுந்தால் தீட்டு, பார்த்தால் தீட்டு, பேசினால் தீட்டு, தீட்டு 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 என்று இந்த சமூகம் ஒதுக்கி வைத்ததோ அதே மனிதன் எழுதுகோலை எடுத்து தீட்டியதனால் வந்ததுதான் நம்முடைய இந்திய அரசியல் சாசன சட்டம். வந்தும் இன்னும் அதற்கான அங்கீகாரத்தை கொடுக்கவில்லை. சட்டக் கல்லூரிக்கு அம்பேத்கர் என பெயர் வைத்து இந்த சமூக நீதியை இந்த சமூகத்திற்கு பறைசாற்றியவர் நம் கலைஞர் அவர்கள். திருவாசகத்தையும் தேவாரத்தையும் ஓ பெண் ஓதுவராக ஆகியிருக்கிறார் என்றால் இதற்கெல்லாம் ஒரு மிகப்பெரிய சித்தாந்தம். பெண்களும் கருவ கோவிலின் கருவறைக்குள் செல்லலாம் என்கின்ற கலைஞர் அவர்கள் கொண்டு வந்த திட்டத்தின் மூலமாக அகர முதல் சிகரம் வரை ஆயிரம் வாய்ப்புகள் உண்டு. உண்மையை உணர்ந்திடு, உழைப்பால் உயர்ந்திடு, உனக்கென ஒரு சரித்திரம் படைத்திடு. நீ ஒற்ற தோழனாய் உழைப்பு இருக்கட்டும், உன்னை நெருங்கவே முடியாத அளவிற்கு சோம்பல் இருக்கட்டும். உன்னை நீயே ஆயிரம் முறை கேட்டுவிடு, நீ எதற்காக பிறந்தாய் இடா படிதா என்று ஒரு முறையாவது உனக்கு நீயே சொல்லிவிடு. சாதி மதம் இனம் மொழி அனைத்தையும் கடந்துவிட்டு சாதிப்பதற்காகவே பிறந்தேன் என்று சொல்லி வாய்ப்பளித்த அன்பார்ந்த நெஞ்சங்களே, உங்கள் அத்துணை பேருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த
வாழ்ந்து சென்ற நம் உன்னத மேதை கலைஞர் ஐயா அவர்களை பற்றி உங்கள் முன் பேச வந்துள்ளேன். காலம் திருவாரூரில் இருந்து ஒரு ஒற்றை பேனாவை கையில் ஏந்தி வந்தது. அந்த பேனா கையொப்பமிட்ட இடங்களையெல்லாம் பலரின் தலையெழுத்தை மாற்றியது. சிலரின் தலையில் இருந்த ஏற்ற தாழ்வுகளை ஏணி படிக்கட்டு போட்டு ஈடுகட்டியது. சாதி மதம் பேதமின்றி பெண் விடுதலை, பெண் உரிமை, தீண்டாமை என பல போராட்டத்தை நடத்தியவர் பெரியார். ஆனால் அதை சட்ட வடிமையாக மாற்றியது என்னவோ நம் ஐயா கலைஞர் தான்.
முத்தமிழறிஞர் என்று போற்றப்படும் கலைஞர் ஐயா அவர்களின் தொலைநோக்கு சிந்தனையின் காரணமாகவே பல்வேறு திட்டங்களை உருவாக்கி.
இன்று அத்திட்டங்களின் மூலம் சமூகமானது பல்வேறு மாற்றங்களை கண்டு வருகிறது. பார் போற்றும் கலைஞர் ஐயா அவர்களின் தொலைநோக்கு சிந்தனைகளுக்கு சான்றாக சில சிறந்த திட்டங்களை பற்றி உங்கள் முன் பேச வந்துள்ளேன். முதலாவதாக குடிநீர் திட்டத்தில் கலைஞரின் தொலைநோக்கு. கலைஞர் மக்களின் குடிநீர் தேவைகளை பூர்த்தி செய்வதற்காக குடிநீர் வடிகால் வாரியம் என்னும் அமைப்பை நிறுவினார். இதனூடாக மேட்டு
என் முதற்கண் வணக்கங்கள். இன்று நான் எடுத்துக்கொண்ட தலைப்பு கலைஞரின் தொலைநோக்கு பார்வை. அதிருப்தியாளர்கள் வளர வளர அவர்களின் வழியில் அவர்களை நடத்திச் செல்ல தலைவன் ஒருவன் தோன்றிடுவான். ஆம், அன்று தென்னில் உதித்ததோர் சூரியன். அன்று யாருக்கும் தெரியாது அவர்தான் தமிழ்தாயின் அன்பார்ந்த புதல்வன் என்று. பெண்களுக்கு உரிமை என்பதையும் பெண் பெண் உரிமையை பற்றி பேச்சு வழக்கில் மட்டுமே இருந்த காலகட்டத்தில் தனது தொலைநோக்கு பார்வையின் மூலம் பெண்ணுக்கு சொத்தில் சம உரிமை, பெண் கல்விக்கு நிதி உதவி போன்ற திட்டங்களை தீட்டினார். அது மட்டுமல்ல, ஆணும் பெண்ணும் சமம், ஆணும் பெண்ணுமாய் இருந்தால்.
கொண்டு வந்துள்ளார். அதற்கான அதற்கான முன்னோட்டத்தை வழங்கியவரும் தலைவர் பெரியார் அவர்கள்தான். இப்படி அனைவரும் சமம் என்று சுயமரியாதையோடு கடைசி வரையிலும் அனைவரையும் எதிர்த்து குரல் கொடுத்தவர் பெரியார் தான் என்று.
சொல்லும் பொருளும் சொல்லுகின்ற பாங்கும் சுவைப்பட அமைந்துள்ளதா என பல்லாற்றானும் பகுத்து.
தமிழகம் இதனால் தமிழகம் பெரும் வளர்ச்சியை எட்டியது. இவ்வாறு பல்வேறு சிறப்புகளை.
இப்படிப்பட்ட சகாப்தம் படைத்த கலைஞர் மீது விமர்சனம் இல்லாமல் இல்லை, விமர்சனம் இருக்கிறது. அது.
இது நாள் வரை எந்த ஒரு கட்சியுமே ஒரு அஞ்சு வருஷம் ஆட்சியில் தோனி தானே வாங்கினாருனாங்க. நாங்க இப்ப வாங்கினோம், ஆனா இருபத்தி ரெண்டு வருஷம் தோல்ல தூக்கிட்டு வந்தது சச்சின் சொன்னாங்க. அது மாதிரி புதுச்சேரி புத்திசாலித்தனமான விஷயம் சூப்பர் ஸ்டார் சொல்லியிருந்தாரு. நல்லா பேசுற அறிவாளிகள் இருக்கும்போது பேசாம இருக்கிறது தான் புத்திசாலித்தனம்னு சொல்லிட்டு அதை நான் முடிவு பண்ணி நான் எதுவுமே.